சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் முறைகேடு விவகாரம் தொடர்பாக இருவரிடம் தற்போது கருப்பூர் போலீசார் விசாரணையை மேற்கொண்டிருக்கின்றனர். பெரியார் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி கொண்டே பூட்டர் என்ற ஒரு தனி கல்வி நிறுவனத்தை அந்த வளாகத்துக்குள்ளேயே தொடங்கி முறைகேட்டில் ஈடுபட்டார் என்பது அந்த கல்வி நிறுவனத்தின் துணைவேந்தர் ஜெகநாதன் மீதான வழக்காகும். அவர் கைது செய்யப்பட்டு ஒரே நாளில் ஜாமீனில் வெளிவந்த நிலையில் மற்றவர்கள் தலைமறைவாகினர். தற்போது இருவரிடம் விசாரணை என்பது நடந்து கொண்டிருக்கிறது. மேலதிக விவரங்களுக்கு செய்தியாளர் குமரேசன் இணைகிறார். குமரேசன், விவரங்கள்.
அதாவது சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன், அங்கு பணியாற்றக்கூடிய பதிவாளர் தங்கவேல் மற்றும் 2 பேராசிரியர்கள் ஒன்றிணைந்து அரசு அனுமதி எதுவும் பெறாமல் தங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி பூட்டர் பவுண்டேஷன் என்ற ஒரு தனியார் நிறுவனத்தை தொடங்கி இருக்கிறார்கள். அதில் இவர்கள் இயக்குநராகவும் இருந்திருக்கிறார்கள். இந்த பூட்டர் பவுண்டேஷன் மூலமாக 10க்கும் மேற்பட்ட தனியார் நிறுவனங்கள் மூலம் ஒரு புதிய புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை போட்டு அதன் மூலம் பல கோடி ரூபாய் மோசடி செய்வதாக ஒரு புகார் எழுந்தது. இந்த புகாரினை அந்த பெரியார் பல்கலைக்கழக தொழிலாளர் சங்க சட்ட ஆலோசகர் இளங்கோவன் என்பவர் சேலம் கருப்பூர் காவல் நிலையத்தில் தெரிவித்திருந்தார். அந்த புகாரின் அடிப்படையில் தான் கடந்த 26ஆம் தேதி அதிரடியாக சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் கைது செய்யப்பட்டார். அன்று இரவு அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு அவர் பின்னர் நிபந்தனை ஜாமீனின் பேரில் விடுவிக்கப்பட்டார். இந்த நிலையில் பதிவாளர் தங்கவேல் மற்றும் பேராசிரியர் சதீஷ் ஆகியோர் தொடர்ந்து தலைமறைவாக இருந்து வருகிறார்கள். இது நிபந்தனை ஜாமீனில் ஒரு நாள் மட்டுமே காவல் நிலையத்தில் கையெழுத்து போட்டார். அதனைத் தொடர்ந்து அன்று பிற்பகலே தனக்கு இதய வலி என்று கூறி தனியார் மருத்துவமனை ஒன்றில் ஆஜராக அனுமதிக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து அவருக்கு அங்கு ஆஞ்சியோகிராம் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதாக கூறி அவர் தற்போது வரை, அதாவது நேற்று மாலை வரை அந்த மருத்துவமனையிலேயே தங்கிவிட்டு நேற்று மாலை டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டிற்கு சென்றிருக்கிறார். இந்த நிலையில்தான் இந்த பூட்டர் பவுண்டேஷன் மூலமாக என்னென்ன நடவடிக்கைகள் நடந்தது, அதன் மூலமாக மோசடிகள் அரங்கேற்றப்பட்டதா என்பது குறித்து ஒரு விசாரணை நடத்த வேண்டும் என்பதற்காக இது தொடர்பான ஏசி, அதாவது இந்த விசாரணை நடத்தி கொண்டிருக்கின்ற காவல் உதவி ஆணையர் நிலவழகன் 5 பேருக்கு சம்மன் அனுப்பினார். அதாவது இந்த பல்கலைக்கழகத்தில் பணியாற்றக்கூடிய டீன் ஜெயராமன், துணைவேந்தரின் செயலாளர் சுப்பிரமணிய பாரதி, தற்போதைய பதிவாளர் பொறுப்பு வகிக்கக்கூடிய விஸ்வநாதமூர்த்தி, அலுவலக கண்காணிப்பாளர் விஷ்ணுமூர்த்தி, அவருடைய மனைவி வனிதா, அதாவது விஷ்ணுமூர்த்தியின் மனைவி வனிதா தற்போது அந்த பூட்டர் பவுண்டேஷன் நிர்வாகத்தை கவனித்து வருகிறார். ஆகிய இந்த 5 பேருக்கும் நேற்று சம்மன் அனுப்பப்பட்டது. முதல் கட்டமாக இருவர் வரவழைக்கப்பட்டு, அதாவது பல்கலைக்கழக டீன் ஜெயராமன் மற்றும் துணைவேந்தரின் செயலாளர் சுப்பிரமணிய பாரதி ஆகிய இருவரும் சரியாக 10 மணி அளவில் கருப்பூர் காவல் நிலையத்தில் ஆஜராகியிருக்கிறார்கள். தற்போது அவர்களிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இது மட்டுமல்லாமல் இதனை தொடர்ந்து தற்போதைய பதிவாளர் பொறுப்பு வகிக்கும் விஸ்வநாதமூர்த்தி, அலுவலக கண்காணிப்பாளர் விஷ்ணுமூர்த்தி மற்றும் அவருடைய மனைவி வனிதா ஆகியோரும் தொடர்ந்து அடுத்தடுத்து இவர்கள் விசாரணைக்கு வர இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து இந்த பல்கலைக்கழகத்தில் நடந்த பட்டியலின மாணவர்களுக்கான முறைகேடு தொடர்பாக 4 மாணவர்கள் புகார் அளித்திருந்தார்கள். அந்த மாணவர்களும் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கார்கள். அந்த மாணவர்களும் அதனை தொடர்ந்து வந்து அவர்கள் தங்களுடைய இருக்கக்கூடிய அந்த விவரங்களை காவல்துறையிடம் தெரிவிக்க இருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் இந்த விசாரணை முடிவுக்கு வந்து இந்த விசாரணையில் மோசடி அரங்கேற்றம் என்பது நடந்திருப்பது உறுதியானால் துணைவேந்தர் அடுத்த கட்டமாக கைது செய்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி குமரேசன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun news bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.